இதுவும் போகணும் மறந்து போச்சு. ஒரு போத்துல தந்துட்டேன் ஐயா. எடுத்து காட்டுலையும் காட்டுவோம்.
ஏன் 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 உண்டு இதெல்லாம்?
பிள்ளைகளுக்கு கொண்டு போய் கொடுத்தா தங்களுக்கு பெரிய காய்ச்சல் அந்த காய்ச்சல் வருமானம் நீதான் கூடாத இடம் தான்.
ஆ இடம் பிரச்சனை, அதால பயப்படியும் கிருமி
ஓ கிருமி கிருமி தாக்கம். அப்போ பிள்ளைகளை கொண்டு போய் இந்த பழங்களை வந்து நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு நேர சொல்லுவோம்.
நடந்துதான் கண்டு கொள்ளணும்.
நடந்தா தான் அது மட்டும் நாங்கள் ஒன்றும் செய்யல.
இவ்வளவு செய்ததானே நான் ஒரு புள்ளைய மடுமைக்கு மாளாக இல்லை ஐயா. நான் இவ்வளவு காலத்துல எனக்கு கவலை கூடி போச்சு.
கட்டாயம் ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கும், கட்டாயம் ஒன்று கிடைக்கும்.
பாத்ரூம் இருக்கணும். ஆம்பளை வந்து ஒரே பாத்ரூம் இருக்கும்.
ஆஹ்
பாத்து இஞ்சால பொம்பளை இருக்கணும், பாத்ரூம் இருக்கணும், உங்களால பாத்ரூம் இருக்கணும். ஆ
இது கொண்டு நேரம் கொண்டு.
உம் அனைத்துலகம் வணக்கம். நாங்க இன்னைக்கு இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்டா, chunnakam பழச்சந்தை. என்ன பழச்சந்தைக்கு தான் வந்த நாங்கள். அதாவது வந்து chunnakam மரக்கறி சந்தைக்கு பக்கத்துலயே இருக்கு. முதல் வந்து அங்க இருந்தது, இப்ப இங்க கொண்டு வந்து வச்சுக்கணும்.
தனிமை.
அப்பதான் அங்கதான் நாங்கள் வீடியோ எடுக்கலாம் வந்து நாங்க. அப்படி சந்தை இருக்குது நிறைய பேருக்கு தெரியாது, சும்மா காட்டிக்கொள்வோம் இந்த மாதிரி பழங்கள் விலை இருக்குது என்று பார்க்க வந்த நாங்கள். இங்க வந்து எல்லாருக்குமே தெரியும் பஸ் ஸ்டாண்ட் அப்படியே சொன்னா மரக்கறி சந்தை, அப்படியே அங்க முன்னுக்கு மீன் சந்தை இருக்கு. இங்க பக்கத்துல உள்ள வந்த வந்தா பழச்சந்தை இருக்குது, ஒரு ஒதுக்குப்புறமா இருக்குது. இப்ப நாங்க உள்ள போய் பழங்கள விலைகள் என்ன மாதிரி இருக்கு, அவன் வாழ்க்கையில என்ன மாதிரி போகுது, அதில் தான் நாங்க கேட்டுக்கொள்ள போறோம். ஓகே, என்ன மாதிரி போய் வாமா.
யாழில் தனிமையான ஒரு சந்தை, பெண்கள் சந்தை.
பெண்கள் பெண்கள் சந்தை ஃபுல்லாவே பெண்கள் இருக்குது. மணி தெரியும்.
நான் வந்ததுல பார்த்தோன்னா நிறைய பழங்கள் அழுகி கொட்டி இருக்குது. அதை பற்றி தான் கேட்க போறோம்.
இங்க இந்தியாவில பாத்தீங்கன்னா இங்கே பலாப்பழம் அப்படியே எல்லாம் அழுகி கொட்டி இருக்குது.
எல்லாம் அழுகி இருக்கு. ஆனா நான் வந்ததுக்கு சனமும் வேற இல்லை பெருசா.
சனாம்பரையில நாங்க உள்ள போய் என்ன விசாரிக்க போறோம்.
ம்.
ஓகே, இதோட போவோம் காணொலிக்க.
ஓ வேண்டித்தாடா.
மற்ற நிறைய நானும் நீ தானே வாங்கி தரணும். ஓகே, மற்ற வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்க காணொலிக்க போவோம். ஏன்னா அங்க அங்கதான் எங்களுக்கு வந்து மரக்கறி சந்தை இருக்குது. அப்படியே நாங்க நேரா வந்து அப்படியே இங்க போனீங்கன்னா இங்க எங்களுக்கு பழச்சந்தை இருக்குது. ஒரு ஒதுக்குப்புறமான இடமா தான் இருக்கு. இதுக்குதான் பழச்சந்தை இருக்குது. நீங்க வந்து பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, நாங்கள் இப்ப உள்ளுக்கு வந்துட்டோம். வணக்கம் அம்மா. வணக்கம். உங்களோட பெயர்?
சோத்திரம் ஆண்டவரே.
உங்களோட பெயர்?
சோத்ராதேவி சன்னோன் சோத்ராதேவி.
சொத்தாரு. இப்ப எவ்வளவு காலமா இங்க கடை வச்சுக்கிறீங்க?
நான் அப்போ வந்து நாற்பத்தெட்டு வருஷம்.
நாற்பத்தெட்டு வருஷம் இங்க வச்சுக்கிறீங்க.
ஓ,
ஓகே, இப்ப பழச்சந்தை இங்கதான் இருந்தா இப்ப வேற எங்க இங்க மாத்து?
அது அங்கதான் இருந்தது. இப்ப இதுக்கு வந்து அஞ்சு மாதம். இதுக்கு வந்துதான் ஆத்துல பதினஞ்சு இருபது லட்சம் இல்லை.
அஞ்சு மாசமே.
இதுக்கு வந்து இந்த குப்பைக்கு வந்து இருபது லட்சத்துக்கு மேல இல்லை, அழிஞ்சு போச்சு.
ஆஹ் அங்க என்ன மரக்கறி வாங்குறாங்களா அப்படியே வாங்கிடும்.
அங்கேண்டா எல்லாரும் மயில போயிட்டு முளைப்போம், நாங்கள் நல்ல மாதிரி வருவோம். இந்த நாற்பத்தெட்டு வரையும் மயில இருந்த நான் தானே முப்பது வயதுல வந்து நான் இந்த சந்தைக்கு முப்பது வயது இந்த மணியன் சேர்த்து நாற்பத்தி நாத்து வந்தேன் நான்.
ஆஹ் முப்பது வயசு. ஆஹ் ஆஹ் ஆஹ்
எனக்கு ஏழு பிள்ளைகள். இவ்வளோத்தையும் மூத்த பிள்ளைக்கு ஒன்பது வயது அவர் சாகிக்க. இவ்வளவு பிள்ளைகளையும் முதல்ல இருந்து உழைச்சுத்தான் வளர்த்து நாலு பொம்பளை பிள்ளை கல்யாணம் கட்டி சீதனங்கள் வாகனங்கள் கொடுத்து வச்சு எல்லா பிள்ளைகளும் நல்ல மாதிரி இருக்குதுகள்.
ஆஹ்
ரெண்டு பிள்ளையை தான் இருப்பேன். கஷ்டம் வேறு ஒரு கஷ்டமும் இல்லை. அப்படி இருந்த நான் ஐயா, நான் இவ்வளவு காலம் நல்ல மாதிரி இருந்தேன் நான். இப்ப இதுக்க கொண்டு வந்து போட்டு இப்ப ஆறு மாதம் ஆறு மாதம் உங்கள்ட்ட கையில வச்சிருந்த காசே இல்லை, எல்லாம் அநியாயமா போச்சுது.
அப்ப இந்த நரகத்துக்கு வந்திருந்து முதல் இதெல்லாம் எல்லாம் அழிஞ்சு போச்சு. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்த மாம்பழம் அப்படியே கவிட்டு கொட்டுறோம். வாழைக்குழி எடுத்தா கவிட்டு கொட்டுறோம். வெயில் விற்கதானே என்ன செய்கிறது?
வெக்க
இதுல இருக்கிறோம், வேறு என்ன செய்யும்?
இப்ப வெக்கைக்கு வந்து பழங்கள் ஓடுறது கூட. ஆனா இப்ப அங்க இருந்தா நல்ல ஓட்டம்.
ஓ அங்க இருந்தா எங்களுக்கு அந்த கொட்டு அதுல இருந்தா நாலு பேரும் வெத்திலைக்கு வர வேண்டும், உடுப்பு எடுக்க வர வேண்டும், மரக்கறிக்காரர் வேண்டும். இதுக்கு ஒரு தரம் வருகுது இல்லையா அப்பன், ஒரு தரம் வருது அப்படியே போகுது.
அப்படி அதாலேயே வந்துட்டு அப்படி அதாலேயே போடிடும்.
எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் சாகுற நேரத்திலே. அதுக்கும் இந்த சின்ன வயதுல வந்த நாங்கள் தானே, நாங்கள் வந்திருந்து இவ்வளவு காலம் முளைச்சு இவ்வளவு சுமையும் சுமந்த தாய்மார் தானே.
ம் அதான்
அப்போ இப்ப சாகுற நேரத்துல அந்த சந்தேகத்தை காண வேணும். இப்ப அந்த சந்தேகத்தை காணாம இதுல இருந்து குளறுறோம் இந்த வெயில் வெக்கைக்க.
என்ன காலத்துக்காண்டி மாத்தினேன் இந்தியால
அது என்னண்டா கட்டித்தாரம் மட்டும் மாத்தின வேய்யா.
உங்களை இப்ப கூடிய சீக்கிரத்துல அங்கே மாத்துறது ஐடியா இருக்கு அவைக்கு மாத்திர.
ஓ ஓ கட்டித்தாரன்னு சொல்லி கிடக்கப்போ அது என்னன்னு தெரியாது.
வருஷம் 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 முடிய கொண்ட விட்டு வந்து சொல்லி கிடக்கு. அது நாங்க நித்திரையில வாங்க நாங்க
நேற்றுங்க வேறாதையா இதுக்கு கொண்டு வந்து விட்டதே பெரிய பாவம் வைக்கு.
ம் இப்ப பழங்கள் எல்லாம் மாதிரி விலை போகுது இப்போ.
பழங்களை புஞ்ச எல்லாம் இந்த இந்த இருக்க போல கிடக்குண்டு எல்லாம் நூறு ரூபா
ஓ அதான்
இந்த இந்த விளையாட்டு நூறு ரூபா நூத்தி ஐம்பது ரூபா வித்தாங்க.
படி எடுத்தேன் நான். அப்போ ஆனா நூறு ரூபா படி எடுத்த பழங்கள், இந்த பழங்கள் நூறு ரூபா படி எடுத்தது அள்ளி கொட்ட வச்சு கிடக்கு.
இப்ப எப்ப ரெண்டு ரூபாய் வாரதும் அள்ளி கொடுக்குறோம்.
எல்லாம் அழ அழுகி கிடக்கு என்ன?
ஓ நேற்றைக்கு நூறு மாம்பழம் கொட்டு நான் வாடிக்கைலானே.
நூறு மாம்பழம்.
அப்ப விட்டா புறம் தினத்து குலைக்கலாண்டு போட்டு வேண்டி கொட்டுருவாதான், அதை கொட்டுருவாதான்.
ஓ
அப்படி இருக்கிறோம். என்ன நூறு ரூபா, ஐம்பது ரூபா, முப்பது
மாம்பழங்கள் நூறு ரூபாயில இருந்து போகுதோ?
இப்ப நாலு நூறு ரூபாய் கொடுக்குறோம், அஞ்சு நூறு ரூபாய் கொடுக்குறோம்.
ரூபா, நாற்பது ரூபா
விளையாட்டு இந்த பெரிய விளையாட்டு ஐம்பது ரூபாய் கொடுக்குறோம்.
ஐம்பது ரூபாய்க்கு.
என்ன செய்யறது?
இங்க விடப்படுது இல்லையா?
இப்ப விளாம்பழங்கள்
விளாம்பழமும் ஐம்பது ரூபாய்.
விளாம்பழம் தான் நிறைய கொஞ்சம் ஐம்பது ரூபா, நூறு ரூபா போகுது.
ஐம்பது ரூபா. இங்க நேரத்தங்காயில என்ன மாதிரி?
அதுவும் ஐம்பது, இருபது, முப்பது
அங்கால அங்க அங்கால இருந்து ஆக்கள் வந்துச்சுன்னா நாலு ஐம்பது ரூபாய்க்கும் போகும்.
ஓ ஆ நேரத்தங்காயில விலை குறைவு என்ன?
அதுகள் விலை குறை.
பலாப்பழம்?
விளாப்பழம் தானே இப்ப கொஞ்சம் சூடு, இப்ப சீசன்ல தானே.
ஓ
இங்க இது நாலாயிரம், ஐயாயிரம்.
ஆ பெரிய காயினா நாலாயிரம் அது வரும்.
ஓ ஓ இது நாலாயிரம், அது அது ஆயிரம் அப்படி போகுதோ.
ஆயிரம். மற்ற அங்கால
அது மூவாயிரம், ரெண்டாயிரம் அப்படி போகுது.
இப்ப இப்ப பொதுவா சொல்ல போனோம்னா இப்ப என்ன ஒரு நாள் பிசினஸ் உங்களுக்கு எப்படி போகுது?
என்னது அப்ப ஒரு நாள் என்றால் நாங்கள் வேண்ட முதலே கொட்டி கொண்டிருக்கிறோம் இல்லை இந்த வெக்க இருக்கு உழைப்பே இல்லை. இதுக்கு வந்த பிறகு ஒரு ஏழு லட்சத்துக்கு மேல இல்லை எங்கள்கிட்ட.
ம்
கொண்டு வந்த காசும் இல்லை, உள்ள இதுக்கு எடுத்த காசும் இல்லை.
ஒரு ஒதுக்குப்புறமா விட்ட மாதிரி என்ன?
விட்ட மாதிரி விட்டு கிடக்கு. அதான் போல சரியான புள்ளை ஐயா.
அந்த ஒத்தியாந்தடிக்கு கடை கொண்ட விட்ட மாதிரி தான் முடியும்.
இதுக்கெல்லாம் கொண்டு வந்து விடக்கூடாது. அப்போ உங்களை
விடக்கூடாது.
கடை பழக்கடை வெத்தில கடை மருந்து கடை கடை மரக்கறி கடை உடுப்பு கடை
நாங்க இதுக்கு வரைக்க உங்க அதுக்கு குப்பை
ஆ
திறந்தா தான் நாலு ஜனம் பார்த்து பழம் பழம் எல்லாம் பண்ணுங்க.
அதுக்கு குப்பை இப்போ கிடக்குத்தான் குப்பை, இதெல்லாம் குப்பைகள்.
இந்த கோயிலுக்காக தானே வருங்க ஜனங்கள் வாங்குறது.
இப்பதான் இப்ப கூட்டி கூட்டி துப்புரவா கிடக்கு.
செத்த விட்டு போகிறது ஜனம் வந்து கோயிலுக்கு வந்தா கோயிலுக்கு
சரியா சரியான ஒரு கஷ்டம் தான் இருக்கு உங்களுக்கு.
ம் கஷ்டம்.
பண்ணுங்க. மற்ற இந்த வெளிநாட்டுக்காரர் எல்லாம் வந்தா எவ்வளவு சாமான வேண்டுங்க.
ஐயோ ஆண்டவர்
அதுல ரெண்டு பார்த்துட்டு இந்த கப்பல் பழம், இந்த ஜவ்வாழை பழம், இத எல்லாம் உடுப்படுக்க வாரதில்ல. இந்த வருஷத்துக்கு உடுப்படுக்க வரும்
ம்
சோத்திரம் ஆண்டவர்.
வேண்டுங்க.
இதை பிடிச்சி பல நேரத்துக்கு என்ன முட்டும் சாப்பிட இல்லை.
வருகிறது உடுப்ப எடுக்கிறத முடிய வாழைக்குள்ள
ஆ
இனி மத்தியானம் ஒரு இவ்வளவு சாப்பிடுறாதான்.
நான் வருஷத்துக்கு இருபத்தஞ்சு இருபது வாழைக்குள்ள விற்கிறேன்.
இந்த ஆறு மணி செல்லும் வீட்டை போவோம்.
இந்த முறை ஒரு வாழைக்குள்ள ரெண்டு வாழைக்குள்ளையோட நிப்பாட்டோம்.
மாறும் உங்கள்கிட்ட மாறும் அப்படி
போட்டா ஏனண்டா இந்த பங்குனி திங்களுக்கெல்லாம் கூப்பிடும் சாமான் வாழைக்குள்ள ரெண்டு வாழைக்குள்ள எடுத்தா நாலு நாள் செல்லு.
ஐயா வாடி. ஐயோ
கதைப்பமோ விலையில
நாங்க அந்த மாதுளம்பழம் எல்லாம் ஏழாயிரம் போட்டு இந்த வாழைக்குழி எல்லாம் ரெண்டு மூவாயிரம் ரூபாய்க்கு பண்றோம்.
விலை விலையில
கப்பல் பழம் மூவாயிரம் செய்யும் அந்த கிலோவை பொறுத்து. உங்க பாருங்க குடிக்க வேண்டி
இது இது மா என்ன விலை மாதுளம்பழம்?
ஏழாயிரம் பட்டி பன்னெண்டு ஏழாயிரம் கணக்கு எவ்வளோண்டு பாருங்க உங்க கணக்கு.
பன்னெண்டு ஏழாயிரம். உண்டு கொண்டு
அறுநூறு ரூபாய் அறுநூற்றி ஐம்பது ரூபா முடியுது. சில நேரம் அஞ்சூறு ரூபாய்க்கும் கொடுக்குறோம்.
அஞ்சூறு ரூபாயும் கொடுக்குறேன்.
வியாபாரம் இல்லை, வியாபாரம் இல்லையല്ലോ.
வா வாங்கி வேணும் ஆக்கள் அதுக்கு
அஞ்சூ விலை காட்டு கேப்பினம் என்ன விலையாண்டு எழுநூறு ரூபாண்டா வேண்டாம் மாட்டேன். சரி அஞ்சூறு ரூபா போடணும்னா அது பண்ணி கொண்டு போங்களே. இருநூறு ரூபா லாபம் தானே அவை.
லாபம்.
அப்ப எங்களுக்கு இருநூறு ரூபா இல்லை.
இப்ப வெளியில வாங்குற மகன் இங்க லாபம் பண்ணிட்டு வாங்கிட்டு போயிடும்.
இந்த அதிலோட பழக்கடையில எண்ணூறு ஆயிரம் விற்கணும்.
ஆஹ்
அப்ப நாங்கள் இதுக்குள்ள
இப்ப கூட வந்து அதுல வாங்கிக்கணும், இங்க வாங்க மாட்டேன் அப்படி.
நட்டம் தான், நட்டம் தானே எங்களுக்கு.
ஆஹ்
இவ்வளவு சாமான் நட்டம் சொல்லுங்க. இப்படி வாழைப்பழத்தை வேண்டி கொட்டுறோம், மாம்பழத்தை வேண்டி கொட்டுறோம், பிலாப்பழம் உங்க பாருங்க அதுல இருக்க தூக்கி பாருங்க அவங்க மூளையில.
ஆஹ் அங்கால
இப்ப ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய் பிலாப்பழத்தை இருக்கா போட்டோ தாக்கி எடுத்து போட்டு போட்டோ
ஆஹ் இங்க அழுகி போயிருக்கேனே,
அழுகி போச்சு. கைக்கட்டு வேலை பார்த்து இருக்கிறோம். அள்ளி கொட்டுறதுக்கு
இந்த அங்கலையும் இருக்கு.
அங்காலே இருக்கு அப்படியே ஃபுல்லா.
அவ்வளவு பிள்ளாப்புல
அவ்வளோ பிலாப்பழம்
எல்லாம் அப்படித்தான்.
மட்டம்.
மாம்பழம் என்ன விலை போகுது?
மாம்பழம் இந்த கருத்த குழம்பான் எல்லாம் இருநூறு ரூபா படி எடுத்துன்னு வந்தேன். இப்ப இருநூறு ரூபா படி அஞ்சு கொடுத்தேன் நான் ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆஹ்
இதுக்கு வந்து
ஆஹ் எடுத்த விலைக்கே விற்கிறோம்.
எடுத்த விலைக்கே விற்கிறீங்க.
ஏனெண்டா இருநூற்றி ஐம்பது ரூபா வேண்டுதல் இல்லை.
வேண்டியதாம் இல்ல.
உங்க உபா எல்லாம் உங்களை சாமானை வாங்கிட்டு அங்க கிலோ ரெண்டாயிரம் படி வாங்கிட்டு வந்தோம். அந்த கருத்த குழம்பு வாங்கிட்டு வந்தா அவன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறான்.
ஆஹ்
நூறு ரூபா சொல்ல வேண்டுதல் இல்லை.
வேண்டியதாம்.
நேற்று முந்தின நாலாயிரம் ரூபாய்க்கு வேணும்.
நாலாயிரம் ரூபாய்
நாலாயிரம் ரூபா,
நான் வேண்டாம் நான் அம்மா என்னவா
ஆயிரத்தி இருநூறு ரூபாய்
ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
பொட்டேறு கொஞ்சம் பொறுத்து வச்சுக்கிறது.
அது வித்து என்னத்தை காண்றேன்னு
அது வராது ஐயா. பொட்டி என்ன கால் கிலோ ஐம்பது ரூபா.
அடுவாருண்டா யோசிச்சொண்டு இருக்கிறோம். என்ன செய்ய யோசிச்சொண்டு இருக்கிறோம்.
இப்ப அங்கால இருந்திருந்தா கொஞ்சம் நல்ல இதா இருந்திருக்கும்.
அதுக்கு ஐயா கொஞ்சம் வாழைக்குழியா விற்கிறோம்.
இல்லை, அவங்க இல்லை ஐயா.
நாங்கள் கப்பல் பழம் இல்லாம அங்க இருந்து பெருசா விற்கிறோம் இல்ல. அவ கப்பல் பழம், செவ்வாழை பழம், இதர வாழைக்குழி எல்லாம் நான் உழைக்கிறோம்.
ஓ ஒன்றும் வந்து விற்கிறாங்க. எங்கெல்லாம் நீங்க வெளி வந்ததோ ஏட்டு கொண்டு ஓடுவோம்.
ஆஹ் அப்ப இவ்வளவு நட்டத்தோட விட வந்து இதுக்குள்ள இவ்வளவு சாமான கொட்டுறோம்.
நீங்க கதைச்சு பார்க்கலையா மாத்தி தர சொல்லி?
அவனுக்கு
மாத்து அப்ப நெட்டுக்கத்தான் போய் எல்லா இடமும் போறோம். எங்களை இங்க இதுக்கு கொண்டு வந்தவரோம். அப்ப அவர் கதைச்சவர் கதைச்சு உங்களை மாத்தி வேணும், அதுக்குள்ள கட்டிடம் கட்டி தருவினம் என்ன இப்ப அஞ்சு மாதம் ஆச்சு. இப்ப சொன்ன கிடக்குது இந்த வருஷம் முடிய உங்களுக்கு அங்க இடிக்க கிடக்கு கட்டிடம். அங்க அந்த மரக்கறிக்காரஞ்சல் சைட்ல வித்த அந்த ஓப்பனா இருக்கு, அது இடிக்க போயிடும்.
ஆ ஓ ஓ அங்க ஓப்பன்.
இடிச்சு அதுல கிடக்குற சாமான்களை உங்களை கொண்டு போய் அங்க பொறுத்து தரலாம். நிலங்கள் இழுக்க இல்லை. ஏன்னா அந்த நிலம் வந்து உள்ளாந்த காலத்து கட்டிடம் நிலம்.
ஆ ஆ ஓகே.
அப்ப அதெல்லாம் இழுத்தா பிரச்சனை எங்களுக்கு. உங்களுக்கு அதை போட்டு தர வேண்டாம் இப்ப சொல்லிக்கிட வருஷம் முடிக்க ஆஹ் அவ
அந்த கல்லு மறையக்கூடாதாம் வெள்ளக்காரன் கல்லு.
ஆ ஓ ஓ
சொல்லிக்கிட. ஆனா இனி செய்து தந்த பிறகுதான் எங்களுக்கு அத நடந்தா தான்.
நடந்ததான் நடந்ததான் கண்டு கொள்ளணும்.
அது மட்டும் நாங்கள் ஒண்ணும் செய்யல.
இப்போ வந்து அங்கே என்ன இப்போ உடுப்பு வாங்க ஆக்கள் வருவீனம், மிளகறி வாங்குற ஆக்கள் வருவீனம், பஸ் ஸ்டாண்டுக்கு இருக்கிற ஆக்கள்.
உங்களை பாக்குறீங்களா? இப்ப இவ்வளவு சனம் பஸ் ஸ்டாண்டுக்கு சனம் பெறும், மரக்கறி வாங்க வர வரையும். இனி இந்த வருஷத்துக்கு இவ்வளவு சனம் வேற முடுப்பெடுக்க.
ம் இப்போ உண்மையை சொல்லணும்னா இப்ப நான் வேற கடந்து போனான் போய்க்கே எனக்கு தெரியாது பழக்கடை இருக்கேன். எட்டி பாக்கி தான் எனக்கு தெரிஞ்ச பழக்கடை இருக்கேன்.
ஆஹ் பாத்தீங்களா? அப்ப உங்களுக்கே தெரியும்.
அதான்
இந்த அவ்வாவும் நானும் நாற்பத்தெட்டு வருஷம் வந்து நாற்பத்தெட்டு வருஷம் கதைச்சேன்.
நாற்பத்தெட்டு வருஷம். ஓ
அப்ப அந்த ஆக்களுக்கும் இன்னொரு வரத்து வரவணும் சொல்லடி பாப்போம்.
palakkadai வந்து வந்து நாலு கடையோட கிடந்தா தான் அந்த பழம் விற்கல.
உங்களுக்கு கவலை ஐயா, இதுக்கான
ம்
இதுக்குள்ள காகம் ஒரு பக்கம், நாய் ஒரு பக்கம், மற்றது அங்க ஆடு மாடோ மாடுகளை அடிச்சு போட்டு தலையில கொண்டு வந்து
உழைச்சி தான் இந்த தகப்பன் இல்லாம இவ்வளவு பிள்ளைகளை வளர்த்து நிமித்தி எல்லாம் செய்ததா. இப்ப கிடந்து கடங்குறது எழுபத்தஞ்சு வயசுல
ம்
போட இழுத்து கொண்டு வருது இஞ்சன மண்டை காலமே முந்த நேற்று கொடுத்து சரிக்கு ஒரு மண்டை துண்டத்தை கொண்டு வந்துட்டு கானே
இருக்கணும்.
அங்கால அந்த ஆடு மா மீன் சந்தை.
அங்க சந்தை மீன் சந்தை அடியில இருந்து.
ஆ
அப்ப அதுல இருக்கிற இலியானுகள் இஞ்ச கொட்டும். இந்த காகம் ஒரு பக்கம் பிலாப்பழம் வெட்டி வச்சு போட்டு அரக்கவே இல்லை.
இந்த மாடு விழாப்புல வந்து
அப்படி
ஆஹ் பாருங்க மாடு சாப்பிடுது.
ம்
ஏனென்றா பிலாப்பழம் அள்ளி கொட்டி விட்டுக்கூடாது.
அது எங்களுக்கு எல்லா இடம் அனுப்பணும் பார்க்க.
ஓ நாங்கள் யூடியூப்ல போடுவோம் தானே.
ஏன்னா அப்படி கஷ்டப்படுறோம் ஐயா.
அப்ப இப்படி இரண்டைக்கு நாங்கள் இதுக்குள்ள
ம்
நாங்க இந்த வெயில் கிடந்து கஷ்டப்படுறோம், கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறோம்.
வேலைகள் தானே ஐயா. ஆம்பளை ஒரு இல்லாத நாங்கள் பொம்பளை பிள்ளைய பற்றி நாங்கள் இதுக்குள்ள உழைச்சாதான் நாங்கள் சாப்பிடலாம்.
ஒரு சாமான் வேண்டுற முழுக்க கொண்டு தின்னுறோம். இதுக்கு இருந்து கண்ணீரும் சோறும் தான் இந்த இடத்துல இருந்து. நாங்கள் அதுல இருந்த நாங்கள் செல்வம் மாதிரி இருந்தோம்.
இங்க இதுக்குள்ள வந்துதான் எங்களுக்கு வருத்தம்.
நாற்பத்தெட்டு வருஷம் அதுல இருந்த நான் ஐயா. இந்த சின்ன வயதுல வந்து இந்த பிள்ளைகள் வளர்த்து நான் வளர்த்து ஆளாக்கி பேராக்கி இவ்வளவு செய்ததானே.
வந்து
வேற இல்ல.
நாங்க ஒரு பிள்ளைகள்ட்ட மடமைக்கும் ஆளாக இல்லை ஐயா.
வருவாரு.
நான் இவ்வளவு காலத்துல எனக்கு கவலை கூடி போச்சு.
அப்ப பாருங்க
கட்டாயம் ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கும், கட்டாயம் ஒன்று கிடைக்கும்.
வீடியோ எடுக்க வந்து விளாடுங்க நிறைய இல்லை.
ம் ஒரு நேரத்துக்கு ஒரு ஆள் ஒரு ஆள் தான் அதுல வந்துட்டு போனார்.
வந்துட்டு போனார். நீங்க நிக்க காணாக்க ஒரு ஆள் வந்தது. அஞ்சு மாம்பழம் எடுத்த ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்த காசுக்கே கொடுத்தேன்.
ஓ
இந்த வேர்மெண்டா இருக்க இப்ப வந்து பாருங்க, இவ்வளவு கொட்டுருவா சாமான் இங்க வந்து பாருங்க.
வாண்ட பேரனுக்கு தெரியும் நான் எடுத்துக்கொண்டு வந்து. அவளாம் நம்பி ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு போயிட்டு நான் பதினேழு கிலோ ஒரு மாம்பழம் இருநூறு ரூபா முடியும்.
மாம்பழம்
கொட்டுறது தான் பற்றி.
அந்த காசுக்கு தானே விற்கிறோம். சில நேரம் முந்நூறு ரூபாயும் விற்பேன், இருநூறு ரூபாயும் விற்பேன், நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வித்திருக்கேன். ஏன் சனம் வருது அழுகி கொட்டுறத சனம் சாப்பிடட்டும்.
அதேன் திடீரென்று அங்கே இருந்து உங்களை எழுப்பினவ?
பிரச்சனை தானே. அங்கேயும் இல்லை இருந்தோ சண்டைகளும் இதுகளும் பிரச்சனை அதுகளாலதான் நான் ஒரு ஆள் கதைச்சா ஒரு ஆள் குதிரையில எல்லாரும் சேர்ந்து கத்துறது, குடும்ப பிரச்சனைகள் அதுகள் இதுகள் எல்லாம் சேர்த்து தான் கொண்டு வந்து இதுக்குள்ள தள்ளி விட்டுக்கிறாங்க. கட்டவனும் மண்டபடியே இல்லை.
எல்லாம் பேருது. எந்த சந்தைக்கு சண்டை பிடிக்காம இருக்கிறாங்க?
அதான்
எந்த உங்கால யாழ்ப்பாண பக்கமோ நல்லூர் அடியோ அங்கேயோ இங்கேயோ இந்த சந்தையிலும்
சின்ன
சார்
பிரச்சனை நடக்குது.
வேலியிலே சண்டை பிடிக்கணும், பொடியாமத்திலே சண்டை பிடிக்கணும், அதி வேலி அவங்க
சங்கான சந்தையிலும் அண்டைக்கு அடிபட்டது அந்த பொம்பளை ஆம்பளை எல்லாம் சண்டை இருக்குதான். அந்த சண்டையை அடிப்பட்டவங்களை கொண்டு வந்து இருக்க விடல.
ஒரு தனியை கொண்டு வந்து விட்ட கழிச்சு விட்ட மாதிரி என்ன.
அதான் ஒரு போலீஸ் கொண்டு வந்து நீங்கள் எங்களுக்கு இயக்கி அடிபடுறதே நடவடிக்கை எடுக்கலாம். ஆஹ் சரி, நீங்கள் இன்றையில இருந்து சத்தம் சாடி இல்லாம இருக்க வேணும் கொள்ளணும் அப்படி ஒரு எச்சரிக்கை பண்ணி விடலாம். இதுக்கு கொண்டு வந்து இப்படியே தள்ளி விட்டுட்டீங்களே. ஒரு வேற கடைகளும் இல்லை. ஒரு தேங்காய் கடை வர வேணும், ஒரு மரக்கறி கடை வர வேணும், ஒரு வெத்தில கடை வர வேணும். ஐயா எங்களோட சேர்ந்து வந்துட்டு அப்படி விடுறாண்டு தான் அவள் சொன்னோம்.
ம் ஆ
வருவினம் எல்லாரும் வருவினம், ஆட்டோக்காரர் வருவினம்.
தை மாதம் முதலாம் தேதி வெத்தில கடை, இது மரக்கறி கடை வரும், தேங்காய் கடை வரும், சைக்கிள் பாக்கு வரும்.
ஓ
ஒன்றுமே இல்லை வேற
ஓ உங்களை பேர் காட்டி ஆட்டோக்கள் எல்லாம் கொண்டு வந்து விட போறாங்க என்றெல்லாம் சொல்லி ஒட்டுலரும் மாட்டேன்ட்டாங்க, ஆட்டோக்காரரும் மாட்டேன்ட்டாங்க, மோட்டார் சைக்கிளும் விட மாட்டேன்ட்டாங்க.
அந்த குழந்தை பிள்ளைகளை போய் காட்டுன மாதிரி
இப்ப நாங்களும் நகரவாக ரெண்டு எங்களை கொண்டு வந்து விட்டதுங்க.
அதுவும் புடுங்கினது கருத்தால் மூட்டம் என்ன
முதலாம் தேதி மாத பிறப்பு
எங்களை கொண்டாந்து விட்டது. ஆனா புடுங்கினது கருத்தால்
விட்டது.
கட்டால் பழம் எல்லாம் கிடக்கு கடைக்கு எல்லாம் வந்து இந்த படி கிடக்கு, எல்லாம் மூடுன மூடுன படி அப்படியே கிடக்கா யார்த்தவங்களுக்கு இருக்கணும்டா
ஆ ஹோட்டல.
புடுங்கினது.
போல. அதுக்கு எவ்வளவு நடவடிக்கை நாங்க எடுத்திருக்கலாம். மன்னாங்கோட்டை நீதவானை கொண்டு போய் நாங்கள் கொண்டு கடிதம் கொடுத்து
வெள்ளிக்கிழமை கருத்தால் வந்தது. வெள்ளிக்கிழமை நாங்கள் சந்தைக்கு வரையில சந்தையை மூடும் கொண்டு எல்லாரும் மூடிக்காது.
ஆ
ஆஹ் வெள்ளிக்கிழமை அண்டு புடுங்கினது.
ஓ
போடுங்க.
செய்தோம்.
ஆ
தான் அறுத்து அறுத்து விழுத்தினவன்.
அடுத்த நாங்க வர இல்லை. அடுத்த நாள் வர சாமான் பட்டடிகள் எல்லாம் இந்த இந்த பொடியோட கண்ணை நட்டவும் போட்டு நான் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் சாமான் எல்லாம் கொண்டு ஓட்டுன பிடிக்காடா அவங்க காட்டி கொண்டு போ.
மழை பெய்தது.
அப்ப அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்ய
ஏ
நீங்க வந்து ஒரு பார்க்கிங்க போட்டாலும் உங்களுக்கு ஒரு ஓகே இருக்கும். என்ன பார்க்கிங் வந்து இந்த வந்து போய்க்க
சைக்கிள் பாக்கு வந்தா ஐயா, சைக்கிள் பாக்கு வந்து எடுக்க வரதான் வாங்கி
பார்த்துட்டு வாங்கி கொண்டு போயினா. உண்மையில இந்த வெயில் வெயிலுக்கு பழங்கள் தேவைதானே.
ஒரு மரக்கறி கடை
இந்த வெயில் பழம் எல்லாம் கொண்டு சாப்பிடுங்கள், கீரைப்பழம் வேண்டுங்கள், பப்பாளி பழம் வேண்டுங்கள், பொக்கைக்கு நல்லது.
இந்தோண்டா ஐயா.
ம்
அது மூன்று தொழில் கூடாத இடம். பிள்ளைகளுக்கு கொண்டு போய் கொடுத்தா தங்களுக்கு டெங்கி காய்ச்சல் அந்த காய்ச்சல் வருமானம் நீதான் கூடாத இடம் தான்.
ஆ இடம் பிரச்சனை, அதால பயப்படியும் கிருமி
ஓ கிருமி கிருமி தாக்கம். அப்ப பிள்ளைகளை கொண்டு போய் இந்த பழங்களை வந்து நாங்க கொடுக்குறோம். உங்களுக்கு நேர சொல்லுவோம், நீங்கள் எப்படி கொண்டு வந்து கடை போட்ட நீங்கள் ஆஹ் அதை கலைச்சாலும் அப்படி நீங்கள் வந்து கடை போடுவோம்.
ஓ
எங்களை கேட்குதுகள் எல்லாம் வந்து வந்து
சரியான கஷ்டம் தான். அங்கால மாம்பழம் இதெல்லாம் இது குத்தி கொண்டு இருக்கு. என்ன பழைய அது பழுதா போனேன்.
அது இப்ப வாளியில பொடிக்க அள்ளி கொண்டு போகுது ஒரு முட்டை. நான் போட்ட பழம் மட்டும் ஜனம் வேண்டாட்டி ஐயா.
அழுதான் பணம்
ம்
அவர் வந்து என்ன கேட்கணும் தெரியுமா?
கொண்டாட்டி அழுகுந்தான்.
இங்கிட்ட கட்டி விற்கிறோம் நாம, நாங்க வேண்டி தின்னாலும் அர்த்தம் மாதிரி பண்ணா வாரவே சொல்லிடுவோம். அப்ப நாங்கள் எங்க உழைச்சி தின்னுறோம்?
பிரதேச அப்படி பிரதேச பிஹெச் மாதிரி இருக்கணும்.
ஓ
ஏன் கதையெல்லாம்
பிஹெச் மேலே பெரிய நுணுக்கம் பார்த்து இந்த கோட்டில எல்லாம் தண்ணி கோம்பையில கண்ணுண்டா குற்றவாளியோ குற்றவாளியோ அவ்வளவு ரெண்டாயிரம் பயன் கட்டுங்கன்னு சொல்லினோம்.
ஆஹ்
அப்ப இதுக்குள்ள கொண்டு வந்து இந்த நாயல் பூனைகள் இந்த தலை மண்டிகள் எல்லாம் கொண்டு வருது.
இப்ப சட்டத்துல பொடியெல்லாம் கிடந்த நாள் இந்த பொடிகள் நாங்கள் அடுக்க உணர்ந்த கூட
ஆ
எலும்புகள் அதுகள் எல்லாம் கிடக்குது. அந்த அதுல அந்த சுகாதார முறையில பாருங்க, அந்த இதுல ஆஹ் அந்த பூச்சிகள் வந்து பழங்கள்ல இருந்தா ஜனம் சாப்பிடலாமோ? எத்தனை சின்ன பிள்ளைகள் எத்தனை வருத்தக்காரருக்கு எல்லாம் வாங்கி கொண்டு போயிடும். அப்போ கோயில் சொன்னால கோயிலுக்கு கொண்டு வாங்கி கொண்டு போயிடமே சரி, அதை இருக்கு. சின்ன பிள்ளைகள் வருத்தக்காரர் கேன்சர்காரர் ஆஹ் ஒவ்வொரு வருத்தக்காரர் பாப்பா
கோயில் என்றாலும் அதை கொண்டு கஞ்சாம வாங்கி வச்சு போட்டாயா தனத்துக்கு அப்படி கிள்ளி எல்லாம் குடிக்கணும்.
அதுதான்.
கோயில்ல அப்படி கை முட்டி வந்து இல்லாம வந்து அப்படி உடனே வாய்க்கிறது இந்த உலகம். அதுக்கு கிருமியானே கோயிலுக்கு கொண்ட குழைச்சாலும் கிருமியானே, கஞ்சாமம் போட்டாலும் கிருமியானே.
வாழைப்பழம் எல்லாம் தரும். வாழைப்பழம் ஒன்றைக்கு நானே விற்கலைன்னா அந்த வாழைப்பழத்துக்கு அந்த பழத்தோடனா புழு எடுத்து காட்டணும். அவன்
இப்ப மரக்கறி மரக்கறிகளோ பழங்களோ கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும், கொஞ்ச நாளைக்கு பிறகு இருக்காது,
மரக்கறி கிருமிகளை
அங்க ஏண்டா அப்படி இல்லை, அப்படி வாழைப்பழம் கிடந்தாலும் நல்ல
பார்க்க மாட்டான்.
வாட்டினாலும் அந்த அடுப்பு எண்ணெயில பொரிச்சு காய்ச்சலாம்.
இறுக்கமா கிடக்கும்.
இது அப்படியே நவுந்தும் போயிடும், நவுந்தவொடனே தாண்டிடுவாங்க.
டக்குன்னு புழு குடிக்குது வாழைப்பழம்.
ரெண்டு மூணு நாள் செல்ல விற்க வேண்டும் சொன்னா அந்த வாழைப்பழம் கூடாது.
கூடாது.
எவ்வளவு வாழை குழி வாழைப்பழத்தை வேணிப்பட்டு அள்ளி கொட்டுறோம். நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு குழி எடுக்கிறோம். அந்த குழி
என்ன கிடந்தது ஐயா கணக்கு வாழை உள்ளுக்கெல்லாம் palakkadai கொண்டு இந்த வாழைக்க கூட அவன் தூக்கி அள்ளி கட்டி கொண்டு போவான்.
அப்படி எவ்வளவு கஷ்டப்படுறோம் இதுக்குள்ள இருந்து.
இந்த வாரம் அது இது ஒரு ராஜு இனி குளம் பாயில கொட்டுறதுதான்,
வெயில் பொக்க
ஓ
குளம் கொட்டுறதுதானே.
வெயில்கள் பொக்கியல் எவ்வளவு நாங்க தாங்கிறாம இருந்து தாங்குறோம்.
அப்படி வச்சு கொண்டு இருப்போம். என்ன செய்ய யாருக்கு சொல்றது, யாரு இந்த கட்டத்தை யாருங்க அது உங்கள்ட்ட வயது என்ன வயது?
வருத்தங்கள் தான் எங்களை வருத்தக்காரங்களுக்கு வருத்தம் தானே ஐயா வேற.
உம்
முன்னத்துக்கே எத்தனை வருத்தம் வந்துட்டு
சாப்பிட்ற பழ பழவளவுக்கு நல்ல ஒரு சுதந்திரமான இடம் தரணும் நாங்கள்.
நல்ல ஒரு நீட்டா இடம், நீட்டா இருக்கணும்,
நீட்டான இடம் இருக்கணும், குப்பைகள்
இடம் தரணும்.
சூப்பரா.
இருக்கக்கூடாது. இப்படி கஞ்சங்களை வந்து பட்டி போட்டு போயிடணும். இப்படி நாலு பக்கம் பட்டி போட்டு போனா அதுக்குள்ள இருக்கிற இலியானுகள் இதுகள் எல்லாம் வந்து அங்க இருக்கும், அங்க இருக்கும்.
மரக்கறி வந்து கொண்டு போய்
அதால எட்டி எட்டி பாக்குறாக்களும் யோசிப்பினாம்.
அங்கால வேற பாத்ரூம் இருக்கணும். ஆம்பளை வந்து ஒரே பாத்ரூம் இருக்கும்.
ஆஹ்
பாத்து இஞ்சால பொம்பளை இருக்கணும், பாத்ரூம் இருக்கணும். உங்கால பாத்ரூம் இருக்கணும். ஆஹ் அப்ப பாத்ரூம் எல்லாம் இருக்கே அதுல இருக்கிற இலியான் பூச்சிகள் அங்க வரும்.
இங்கதான் வரும்.
பழத்துலதான் வந்து
மன மனத்துக்கு இருக்கவும் மேலாது
பார்க்கல.
மனம்.
மரக்கறியில ஐயா பெருசா பார்க்கல. அது வந்து நெருப்புல வேகிறது, கிருமி அற்று போகிறது.
வேகிறது. இது அப்படியே உரிச்சு போட்டு சாப்பிடுறது.
இது பழம் வந்து பஜ்ஜியா வெட்டி
வேகிறது பச்சையாவே எல்லாம் தின்னுதுகள் அறிஞ்சு
யோசிப்பினான் கொஞ்சம் ஒரு இதா கருப்பு இருந்தாலே யோசிப்பினான்.
இல்லையோ சின்ன பழம் ஒரு மாம்பழத்துல கருப்பு கிடந்தது என் கருப்பு இது என்ன இதா கிடக்கு
சுத்தமான இடத்துல நாங்க எடுக்கிறதா இந்த போல பழம் அழிக்கும் உங்களுக்கு.
உம்
வந்து நிறுத்துங்கள் சொக்கும் பாக்கி எடுத்து குடிக்கிறது. அந்த பழத்துல ஒரு அஞ்சு கூடாக்கா அதுல ஒரு கட்டு போடு, அடுத்த குழம்புல நாலு அதில் கேட்டு இல்லாம அதெல்லாம் பிடிக்கிறவன் கூட்டு போவோம் வியாபாரம்.
அப்படி சொன்னாதான் நாங்க வராம போவோம். யாருக்கு நல்ல நட்டமா கிடக்கும்.
இது கொண்டே நேரம் செய்வோம் எல்லாம் கொண்டு
ம்
யாருந்தாலும் நட்டப்படாது. அப்படி இருந்தா தான் எங்களுக்கு ஒரு முடிவு. என்ன ஏதோ பழங்கள் இதில் பற்றி கதை காட்டிட்டு கொண்டு தான் சொன்னா எத்தனை பிஹெச் மேல எத்தனை இடத்த போய் பிடிக்கணும்.
ஆ
இதை வந்து போய்க்கலையே பிஹெச் மேல.
உங்களை போல ரெண்டு தம்பி சொல்ல முதல்ல இருந்தா அந்த அரசெல்லாம் கொட்டுச்சுடான்.
ஆ
அதையெல்லாம் அந்த புடிச்சு போனவன் நாங்க கொண்டு காட்ட போகணும், இல்லாடா அங்க போகணும். ஆத்துல மாதிரி ஆத்துல எடுத்தவங்க ரெண்டு மூன்று பொடிகள் வீடியோ மாதிரி அறுத்து கொட்டின கடைகள் எல்லாம் திருப்பி கொட்டினாங்க.
வந்து அடுத்து ஆ என்னது ஏனம்மா?
நல்ல இனிப்பு சாப்பிடு.
நன்றி.
சரி, இல்லை ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
உங்களுக்கே வியாபாரம் குறைவுமா, அப்புறம் எங்களுக்கு வெட்டுறீங்க?
நான் அப்படித்தானே போ, நான் இந்த குணமே அதுதானே ஐயா.
உண்மையிலே உண்மையிலே கவலையா இருக்கு என்னண்டா, இதுக்கு உழைப்பும் இல்லை பல காலமும் இல்ல.
வட்டி
உண்மையிலே நாங்க நாங்க கண்ணால பாக்குறோம் இதுல.
கவலையில உங்க இதுவும் போகணும், மறந்து போகுது. கோல்டன் போத்துல தந்துட்டேன் ஐயா. எடுத்து காட்டுலையும் காட்டுவேன்.
ஏன் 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 உண்டு இதெல்லாம்?
கிடக்கு எனக்கு அதுகளுக்கு ஒன்றும் பிடிக்காது, அப்ப புரியாது. நான் உடனே சாக போகணுமென்ற மாதிரி வந்துட்டு கண்டாக்கி.
அது கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒரு முடிவு இருக்கு.
ஆனா பிள்ளைகள் எல்லாம் நல்லா தான் இருக்கணும், முழு பேரும் நல்லா தான் இருக்கணும்.
ஆ
எனக்கு அது பிடிக்க இல்லையா. நான் வந்து நான் ஒன்றும் வேண்டிக்கிட்டு சாப்பிடுறேன் இல்லை, ஒன்றும் தின்றேன் இல்லை. என்ன கதை பேச்சுகள் பிடிக்காதுல. நான் இப்ப வழிகிட்டு இளைய மகனோட இருக்கிறேன்.
ஆ ஓகே.
அங்கேயும் போனா அவருக்கு ஆயிரம் கொடுக்காம சாப்பிட மாட்டேன்.
ஆ
காலமா பின்னேரம் அஞ்சூறு அஞ்சூறு ஆயிரம் கொடுக்குறாங்க. ஓ அப்படியான தான் இந்த
சீக்கிரம் ஒரு முடிவு ஒன்று இருக்கும் இதுக்கு கட்டாயம். அதை போடுறேன், வீடியோ போட்டு விடுறேன், கட்டாயம் இருக்கும்.
அருமைதான் உங்களோட கூட நிக்கிறது ஐயா. பணம் மாறதில்லை, சாப்பிடக்கூடாது.
ஆமாம், நன்றி அம்மா, நன்றி. ஓகே, நாங்கள் இப்ப பார்த்து நாங்கள் உண்மையில நாங்கள் பல விலைகளுக்கு தான் வந்து நாங்கள் அவையில கஷ்டங்களை தான் நாங்கள் உண்மையில கேட்டுக்கொண்டாங்க. சரியான ஒரு கஷ்டப்படினோம். அதாவது வந்து அங்கால இந்த சந்தை எங்கால மாத்தினால சரியா கஷ்டப்படினோம். அந்த வாழ்வாதாரம் எல்லாமே நல்லா பாதிக்கப்படுறது. ஒரு அஞ்சு மாசமா சரியான கஷ்டப்படினோம். இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்ப இதை காணொலி பார்க்குறாக்கள் உங்களுக்கு எதுவும் செல்வாக்கள் இருந்தாலும் நீங்க அதை வச்சு கழிச்சு இதுக்கு ஒரு முடிவு ஒன்று தான். இந்த உண்மையிலேயே அந்த மிரக்கல் சந்தை பக்கத்துல இருந்தால் இப்ப சந்தைகள் தர்றது ஒரு விஷயம் தான், அது வேறு, அதுக்கு ஒரு தீர்வை காணலாம். அது பக்கத்துல இருந்தால் இந்த வாழ்வாதாரத்துக்கு ஒரு உ- உழைப்புகளை வந்து அதை பார்த்துக்கொள்ளலாம். எல்லாமே வயசான அம்மா மாதிரி ரெண்டு பேர் இருக்கணும், அதில் அந்த உழைப்புகளை அதை பார்த்துக்கொள்ளலாம். அப்ப அதுக்கான ஒரு கொஞ்சம் ஒன்றும் இல்லை, இங்க உழைக்கிற பக்கம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்தை கூட உழைச்சாலும் ஒரு சந்தோஷமா இருக்கும்.
இங்கே உழைக்கல, இங்க நட்டம்
இங்க உழைக்கவே இல்லை, இங்க நட்ட முழுக்க எல்லாம் அழுகி கொட்டினாங்க. அதெல்லாம் பார்த்திருந்த நாங்கள்.
இதெல்லாம் போட்டுக்கிறாங்க.
யாரும் காணொலி பார்க்கிறார்கள் உங்களால முடியும் என்றால் அந்த உதவியை செய்து கொள்ளுங்க கட்டாயம். அதை தான் உங்களுக்கு கேட்டுக்கொள்றேன். ஓகே, நாங்க இந்த காணொலி வரை செல்வோம்.